சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு nine five double six two double four eight seven one. தொடர்புக்கு nine five double six two double four eight seven one.
வணக்கம். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுகம் சோக விநாசகர் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். Trend Bakthi சேனல் வாயிலாக உங்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமையப் போகிறது, எவ்வளோ அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது, என்ன நடக்கப் போகிறது என்பதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். மீன ராசி நேயர்களுக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். மீன ராசி அப்படின்னா அதிபதியே உங்களுக்கு குரு இரண்டாம் இடத்துல இருந்து தனம், கல்வி, குடும்பம், வாக்குன்னு சொல்கிறத வந்து புனிதமாக்கி ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனோடு வச்சுருந்தார். கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்குது. அப்போ ஏழரை சனியும் ஆரம்பித்து ஒரு பகுடு கெடுபலன்களை கொடுத்து, உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து, பண விரயத்தை கொடுத்து, புதுமையான தொழிலில் ஈடுபடுத்தி அதில் பண விரயத்தை ஏற்படுத்தி, ஒரு தொலைதூர பயணங்களை மேற்கொள்ள சொல்லி, குடும்பத்தில் சின்ன சின்ன கலகங்கள், குழந்தைகள்னால பிரச்சனைகள், இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருந்த சனி பகவான் ஒரு பக்கம். குருங்கிற விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட பண வரவு, உங்ககிட்ட அதிகாரம், உங்ககிட்ட வந்து வாழ்க்கையை வந்து அர்ப்பணித்து ஒரு ஒரு குடும்பம் உங்கள் கூடயே நடந்து போகிறதுக்கு உண்டான அத்தனை தகுதியும் பெறதுக்கு உண்டான அமைப்புகளை பெற்று வர்றதுங்கிறது ஒரு பக்கம். அதே போல் சில சில பொறுப்புகள், சில வந்து பார்த்திங்க கடமைகள் அப்படிங்கிறத முன்னின்று செய்கிற உண்டான அமைப்புகள். பாலைவனத்தில் விட்டாலும் மண்ணை குமிச்சு கோயில் கட்டி கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு அனுகிரகம் பெற்ற ஒரு ராசி மீன ராசி. ஸோ இப்பேற்பட்ட பொறுப்புகளும் இப்பேற்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு இருக்கும் பொழுது இந்த தெய்வ காரியங்களை செஞ்சும் இவ்வளோ விஷயங்கள் செஞ்சு என் குடும்பத்தில் இன்ன வரையும் இந்த கஷ்டங்கள் தீரலை அப்படிங்கிற மாதிரி இந்த ஏழரை சனி கொண்டு வந்து உங்களை விட்டுரும். அப்போ இந்த ஏழரை சனிங்கிறது ஒரு கடினமான விஷயத்தையும் ஒரு அனுபவத்தையும் கொடுக்கறதுக்கு உண்டானதாக வருது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு புதுமையான ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நல்லா யோசித்து செய்யுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அது நஷ்டம் அடையிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது, அதனால் பார்த்துருந்துங்க. உடல் ஆரோக்கியத்தில் இப்போ உதாரணத்துக்கு உங்கள் ஹைட்டு வந்து ஒன்று ஒன் செவன்ட்டின்னு வச்சுக்கோங்களேன். ஒன் செவன்ட்டி அப்படின்னா செவன்ட்டிக்கு மேலே உங்களோட ஹைட் இருந்துச்சுன்னா, வெயிட் இருந்துச்சுன்னா அதை குறைச்சிக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரும் இந்த நேரம். வய நான் சொல்கிறதும் மூன்றாவது சுற்று ஏழரை நடக்கும் கா நபர்களாகவோ இல்லை முப்பது வயசுக்கு மீறின ஒரு நபர்களாக இருந்தால் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும்.
ஸ்கின் அலர்ஜி சம்மந்தப்பட்ட உடல் உபாதைகள் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது அமைப்பு இருக்குது. வாயு பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கும். கேஸ் ட்ரபிள் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் அட்டாக்குன்னு நினச்சிக்கிட்டு போய் செக் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புகள் வரும். ஸோ இதெல்லாம் பணம் விரையிறதுக்கு உண்டான பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு. அதே போல் வந்து குழந்தைகள்னால பிரச்சனைகள் சங்கடங்களை கொடுக்க வேண்டிய இந்த நேரம் இருக்கிறதுனால உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அனைவருக்கும் நான் சொல்கிற ஒரே விஷயம் தான். உங்கள் குலதெய்வம் எங்கே இருக்குன்னு தெரியுமா? நீரோடைக்கு பக்கத்தில் இருக்கும். இல்லைன்னா உங்களுடைய குலதெய்வத்துக்கு பக்கத்துலேயே ஏதாவது கேணியோ இல்லை வந்து ஒரு ஆறோ ஒரு ஒரு தண்ணி சார்ந்த விஷயம் பக்கத்தில் இருக்கும் அப்படிங்கிறது தான் மீனராசிக்காரங்களுடைய குலதெய்வம் அமையும். ஸோ அந்த மாதிரி ஒரு குலதெய்வத்தோடைய ஆலயத்துக்கு நீங்கள் போய் அங்கே அபிஷேகம் ஆராதனை குடும்பத்தோடு செஞ்சுட்டு வர்றதுனால நல்லது நடக்கும். திங்கட்கிழமை தவறாமல் ஒரு ஒரு நேரம் விரதம் இருந்து சிவன் வழிபாடு செய்கிறது ஒரு சிறப்பான விஷயத்தை கொடுக்கும். புதிய தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபட வேண்டாம். ஆல்ரெடி தெரிஞ்ச தொழிலை கரெக்டாக செய்யுங்க. தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கேட்டான், தெரியாத தெரியாத தொழிலை தொட்டவனும் கேட்டான் அப்படிங்கிற மாதிரி இந்த நேரத்தில் அந்த ஒரு பழமொழிக்கு தான் நீங்கள் வந்து அடிபடுற மாதிரி இருக்கும். அதனால் புதுசாக ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னா பார்த்து செய்யுங்க. மன வாழ்க்கையில் ஏற்படுற பிளவுகள் பிரச்சனைகள் இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா மூன்றாம் இடத்துக்கு குரு போய் ஏழாம் இடத்தை வந்து பார்க்கறதுனால கண்டிப்பாலுமே மன வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் விலகும். முதல் திருமணமாக இருக்கட்டும், இரண்டாவது திருமணமாக இருக்கட்டும், நன்மை பயக்கும். குழந்தைகளுடைய அனுகூலம் பரிபூர்ணமாக கிடைக்கும். குழந்தைகளுடைய கல்விக்காக கொஞ்சம் சிறிது பணம் செலவு பண்ண வேண்டிய அமைப்புகள் வரும். குலதெய்வ வழிபாடு சிறப்பு. உங்களுடைய இதில் வீட்டுக்கு அருகில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு விளக்கு போடுறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பலனை கொடுக்கும். காடு சார்ந்த மலை சார்ந்த இடத்துக்கு கோயிலுக்கு போய் கொஞ்சம் நடந்து மலை ஏறி போய் சாமி கும்பிட்றதுனால நன்மை பயக்கும்னு சொல்லலாம். அதே போல் முடி காணிக்க கொடுக்கணும், மொட்டை அடிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் செய்யலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தோம்னா எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களில் உங்களுக்கு நன்மை மட்டும் பயந்து கண்டிப்பாலுமே நல்லது நடக்கும்னு சொல்லி உங்கள் வாழ்க்கை மேலும் மேலும் வளர்ச்சி அடைய அடியேன் வாழ்த்துகிறேன்.